இந்தியாவுக்கு அவசர பயணமாக வந்திருக்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அதிபர் பிரதமர் மோடியுடன் சந்திப்பு. இந்தியா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் சந்திப்பு ஏன் தற்போது முக்கியம்? ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் சவுதி இடையே கொளுத்தி போட்டது யார்? மீண்டும் ஈரானுக்கு ட்ரம்ப் மிரட்டல். போர் பதற்றத்தில் இந்தியாவுக்கு வரும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அதிபரின் முக்கிய பயணம் பார்க்கலாம் இந்த வீடியோவில். உலகம் 2026இல் அபாயகரமான பாதையில் பயணிக்கிறது. புதிய ஆண்டு தொடங்கி 20 நாட்கள் கூட ஆகாத நிலையில் உலக அரசியல் மேலும் மேலும் அசாதாரணமாக மாறிக்கொண்டிருக்கிறது. காரணம் ட்ரம்பின் ஈரான் மற்றும் கிரீன்லாந்து மீதான அழுத்தம். எதிர்காலத்தில் இந்த அழுத்தம் நீடிக்குமா என்ற கேள்வியுடன் தொடர்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் உலக அரசியல் தன்னுடைய நிலையை உறுதி செய்து வருகிறார். அவர் வைத்தது சட்டம், நெறிமுறை என்று பேசி வருகிறார். உலகமே அவரது பேச்சை கேட்க வேண்டும் என்று கருதுகிறார். ஆனால் அமெரிக்காவின் ரூல் பேஸ்டு இன்டர்நேஷனல் ஆர்டர் என்ற கொள்கையை இப்போது அமெரிக்காவே சிதைக்கிறது. இது ஏன் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அமெரிக்கா இதுவரை இல்லாத அளவுக்கு மிகவும் மோசமான பொருளாதாரத்தில் இருக்கிறது. அதனால் ட்ரம்ப் தனது நாட்டு மக்களை சமாதானம் செய்வதற்கு எதையாவது செய்ய வேண்டிய சூழலில் இருக்கிறார். இதன் வெளிப்பாடுதான் வெனிசூலா ஆக்கிரமிப்பு, கிரீன்லாந்து மிரட்டல், ஈரான் மீதான தாக்குதல் மிரட்டல். ஆனால் அவரது நாட்டில் ஒரு பகுதி மக்கள் சோற்றுக்கு இல்லாமல் இருக்கின்றனர். மேற்காசியா முழுவதும் இப்போது பயம், குழப்பம், பதற்றம் நிலவுகிறது. உலகின் கவனம் முழுவதும் இப்போது அமெரிக்கா மீதுதான் இருக்கிறது. மீண்டும் ஈரான் தலைமையை மாற்றுவேன் என்று கூறியிருக்கிறார் ட்ரம்ப். ஆதலால் ட்ரம்பின் எந்த பேச்சையும் நம்பகமானதாக, உறுதியானதாக, உண்மையானதாக, நேர்மையானதாக எடுத்துக்கொள்ள முடியாது. ட்ரம்ப் ஏன் உடனடியாக ஈரானை தாக்கவில்லை என்பதற்கான முக்கிய காரணங்களை பார்க்கலாம். தூக்கு தண்டனைகள் நிறுத்தம். ஈரான் 800 தூக்கு தண்டனைகளை நிறுத்தியது. இது ட்ரம்ப் மீது நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதாவது ஈரான் பயந்து கொண்டு தனது பேச்சுக்கு மரியாதை கொடுத்துள்ளது என்று கருதுகிறார். இரண்டாவது, அமெரிக்காவிடம் போதிய இராணுவம் தயார் நிலையில் இல்லை. தற்போது மேற்காசியாவில் US carrier strike group இல்லை. இதனால் உடனடி தாக்குதல் சாத்தியமில்லை. அமெரிக்காவின் US carrier strike group தென்சீன கடலில் நிறுத்தப்பட்டு இருந்த காரணத்தினால் மேற்காசியாவுக்கு வருவதற்கு காலதாமதம் ஏற்பட்டது. இதுவும் உடனடியான போர் நிறுத்தத்திற்கு காரணம். ஈரானை எளிதாக அமெரிக்காவால் தாக்க முடியாது. சீனாவும் மறைமுகமாக ஈரானுக்கு ஆயுதங்களை அனுப்பியிருக்கிறது. ரஷ்யாவும் ஈரானுக்கு ஆயுதங்களை அனுப்பியிருக்கிறது. அதிகளவில் ஈரானில் இருந்து சீனா கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்து வருகிறது. தனி சரக்கு ரயில் வழித்தடம் இருக்கிறது. இதன் வழியாக சீனாவுக்கு ஈரானிலிருந்து கச்சா எண்ணெய் செல்கிறது.
நீங்கள் கேட்கலாம், அதனால் என்ன, ஈரானை தாக்குவதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்று. அங்குதான் அமெரிக்காவின் சூட்சமம் இருக்கிறது. சும்மா எதற்கு எடுத்தாலும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று ட்ரம்ப் செய்துவிட முடியாது. அமெரிக்கா பெரும்பாலான பொருட்களுக்கு சீனாவை நம்பியிருக்கிறது. விலை மிகவும் மலிவான பொருட்களை அமெரிக்காவில் சீனா இறக்குமதி செய்கிறது. சீனாவை பகைத்துக் கொள்ளக்கூடாது என்று அதிகாரிகள் ட்ரம்புக்கு எடுத்து கூறியிருக்கின்றனர். மூன்றாவது, ட்ரம்ப் ஆலோசகர்களின் எதிர்ப்பு. பெரிய தாக்குதல் கூட ஈரான் அரசை கவிழ்க்காது, மாறாக பிராந்திய போர் உருவாக்கலாம். ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காவ் கூட இதைத்தான் கூறியிருக்கிறார். தூதரக தீர்வையை விரும்புகிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். நான்காவது, இது மட்டுமில்லை, மேற்காசிய கூட்டாளிகள் ட்ரம்பை எச்சரித்துள்ளனர். Saudi Arabia, Qatar, Oman, Turkey, Israel அனைவரும் தாக்க வேண்டாம் என்று எச்சரித்துள்ளனர். சவுதியும் கத்தாரும் தங்களது பேஸ் பயன்படுத்த எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஈரான் கடந்த ஆண்டு நேரடியாக கத்தாரை தாக்கியிருந்தது. அப்போதே கத்தார் தனது எதிர்ப்பை கடுமையாக வெளியிட்டிருந்தது. Israel இன் கருத்து என்னவென்றால், ஈரான் ஆட்சி இப்போது வீழும் அளவுக்கு பலவீனமாக இல்லை என்பதுதான். அரபு நாடுகளின் பயம் என்னவென்றால், பிராந்தியத்தில் பெரும் விளைவுகள் ஏற்படும் என்று எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. தங்களது பேஸ் பயன்படுத்த எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. ஆனாலும் அமெரிக்க இராணுவத்தை தயாராக வைக்கும் நடவடிக்கைகள் நடந்து வருகின்றன. USS Abraham Lincoln என்ற அமெரிக்க விமான தாங்கி கப்பல் தென்சீன கடலிலிருந்து மேற்காசியாவுக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறது. மீண்டும் ஈரான் தலைமையை மாற்ற வேண்டும் என்று ட்ரம்ப் கூறியிருக்கிறார். அதாவது, கடந்த வாரம் ஈரானை தாக்குவதற்கு அமெரிக்கா போதிய பலத்துடன் இல்லை. Israel உம் எதிர்ப்பு தெரிவித்தது. தங்களால் மட்டும் ஈரானின் தாக்குதலை தடுக்க முடியாது, அமெரிக்க இராணுவத்தின் உதவி வேண்டும் என்று கூறிவிட்டது Israel. சவுதியும் கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. இத்துடன் ஈரான் ஆயுதப்படையில் வலிமையானது என்று ட்ரம்புக்கு எடுத்து கூறப்பட்டது. ஈராக், குவைத், சிரியா போன்ற நாடுகளை உடைத்தது போல் ஈரானை உடைக்க முடியாது என்றும் எடுத்து கூறப்பட்டது. ஆனால் ட்ரம்ப் இவற்றை கேட்பதாக இல்லை. இதையடுத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு குற்றவாளி என்று ஈரான் உச்சபட்ச தலைவர் அயதுல்லா அலி காமேனி கூறியுள்ளார். அமெரிக்கா மற்றும் Israel உடன் தொடர்புடைய பயங்கரவாதிகள் மற்றும் கலகக்காரர்கள்தான் ஈரானில் பல ஆயிரம் இறப்புகளுக்கு காரணம் என்று அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த நிலையில்தான் இந்தியாவுக்கு ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் அதிபர் முகமது பின் சாயித் அவசர பயணமாக இந்தியா வந்துள்ளார். அதாவது 2 மணி நேர பயணமாக வந்திருக்கிறார் என்றால் அதன் முக்கியத்துவத்தை நாமே முடிவு செய்து கொள்ளலாம். பிரதமர் மோடியுடன் சிறப்பு சந்திப்பை நடத்துகிறார். இந்த செய்தி வெளியானதும் உலக நாடுகளின் கவனம் முழுவதும் இந்தியா மீது திரும்பியிருக்கிறது. மோடி உலகிற்கு சமாதான சிக்னல் கொடுக்கிறாரா பார்க்கலாம். மோடியால் சமாதானம் செய்ய முடியும் என்றும் உலக நாடுகள் நம்புகின்றன. ஒன்று, மத்திய ஆசியாவில் சக்தி வாய்ந்த நாடு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். துபாயுடன் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இணைந்து இன்று வர்த்தகத்தில் முன்னேறி வருகிறது. துபாய் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் முழு மத்திய கிழக்கின் முக்கிய வர்த்தக சுற்றுலா நிதி மையங்களாக உள்ளன. கோடிக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இதற்கு மேலாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் என்பது மேற்கத்திய நாடுகளின் முக்கிய கூட்டாளி. அமெரிக்காவின் முக்கிய இராணுவம் மற்றும் உளவு நடவடிக்கைகள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருக்கின்றன. இங்கு தாக்குதல் நடத்துவது மிகப்பெரிய செய்தியை உலகிற்கு அனுப்பும். ஆனால் அதே நேரத்தில் உலகளாவிய கடும் விளைவு மட்டுமின்றி சர்வதேச கண்டனங்களை உருவாக்கும் அபாயமும் உள்ளது. Israel மற்றும் அமெரிக்காவுக்கு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வழங்கும் ஆதரவு Israel உடன் உறவுகளை சாதாரணமாக்கிய, மேலும் Israel மற்றும் அமெரிக்காவுடன் மிக நெருங்கிய உறவு கொண்ட நாடாகவும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளது. இதனால் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஈரானின் பிராந்திய இலக்குகளுக்கு நேர்மாறான நிலைப்பாட்டில் நிற்கிறது. ஈரானின் பார்வையில் அமெரிக்கா Israel உக்கு ஆதரவளிக்கும் ஒரு முக்கிய மையமாக UAE உள்ளது. அதனால் அமெரிக்கா மற்றும் Israel உக்கு எதிரான பெரிய மோதலில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸை ஈரான் தாக்கலாம். அதிபர் முகமது பின் ஷாயித் ஏன் இந்தியாவில் அவசர பயணம் மேற்கொண்டு இருக்கிறார் என்று பார்க்கலாம். சவுதி அரேபியாவுடன் UAEக்கு சமீபத்தில் மோதல் ஏற்பட்டது. இந்த நாடுகளுக்கிடையே நடுவர் ஒருவர் தேவைப்படுகிறார் என்றும் வைத்துக் கொள்ளலாம். அல்லது Pakistan உக்கு நெருக்கமாக செல்லும் சவுதிக்கு எதிராக உறவு ஏற்படுத்த இந்த சந்திப்பு என்றும் வைத்துக் கொள்ளலாம். சவுதி ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மோதல் ஏன் ஏற்பட்டது? ஏமன் ஒரு சிக்கலான நாடு. அங்கு 3-4 குழுக்கள் செயல்படுகின்றன. தெற்கு ஏமனில் சவுதி ஆதரவு குழுவுக்கு எதிராக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் எதிரான நடவடிக்கைகள் எடுத்தன. இதனால் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் சவுதி உறவுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. Pakistan சவுதி பாதுகாப்பு உடன்படிக்கை என்னவென்று பார்க்கலாம். Pakistan சவுதி இடையே மியூச்சுவல் டிஃபென்ஸ் பேக்ட் உள்ளது. சவுதி மீது எந்த நாடாவது தாக்குதல் நடத்தினால் Pakistan உதவும். அதேபோல் Pakistan மீது எந்த நாடாவது தாக்குதல் நடத்தினால் சவுதி உதவும் என்பதாகும். ஆனால் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் சவுதி மோதலில் Pakistan குதிக்குமா என்று பார்க்கலாம். சவுதி, Pakistan, அமெரிக்கா ஒரே நேர்கோட்டில் நிற்கின்றன. Pakistan இன் பணக்கார மக்களின் சொத்துக்கள் துபாயில் குவிந்திருக்கிறது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு எதிராக சென்றால் Pakistan பணக்கார வர்க்கம் நேரடியாக பாதிக்கப்படும். அங்கிருந்து Pakistan உக்குள் வரும் வருமானமும் பாதிக்கப்படும். இதனால் Pakistan உக்கு பல மில்லியன் டாலர் இழப்பு ஏற்படும். Pakistan நாடு எப்போதும் டாலருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். அதுவும் தற்போது Pakistan மிகவும் ஏழ்மையில் இருக்கிறது. அந்த நாட்டுக்கு தற்போது டாலரில் வருமானம் மிகவும் முக்கியம். இதனால் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு எதிராக Pakistan நிற்கும் என்று கருத முடியாது. Turkey இஸ்லாமிக் நேட்டோ என்ற கருத்தை ஏன் முன்வைத்தது என்று பார்க்கலாம். Turkey இப்போது இஸ்லாமிக் நேட்டோ என்ற புதிய யோசனையை முன்வைக்கிறது. 3 நாடுகள் இணைந்து பாதுகாப்பு ஒப்பந்தம் செய்து கொள்வது. இந்த 3 நாடுகளில் எந்த ஒரு நாட்டை யார் தாக்கினாலும் 3 நாடுகளும் ஆதரவுக்கு வர வேண்டும் என்பது. ஆனால் இங்கு Turkey யின் உண்மையான நோக்கமே தன்னிடம் இருக்கும் ட்ரோன்களை விற்க வேண்டும் என்பதுதான். Turkey அதிபர் எர்டோகனின் மருமகன் மிகப்பெரிய ட்ரோன் நிறுவனம் வைத்திருக்கிறார். இதில் தயாரிக்கப்படும் ட்ரோன்களை ஏதாவது சில நாடுகளின் தலையில் கட்ட வேண்டும் என்பது எர்டோகனின் திட்டம். ட்ரம்ப் ஆட்சியில் இருக்கும்போது தனது சுயநலத்தை மட்டுமே பார்ப்பார். வியாபாரியாக மாறிவிடுவார். குடும்பத்திற்கும் வர்த்தகம் செய்து கொள்வார். இதுதான் இவரது இயல்பு. உலகின் அனைத்து இடங்களிலும் ட்ரம்ப் தானாக மூக்கை நுழைப்பார், மிரட்டுவார். இந்த இடத்தில்தான் அமெரிக்காவின் கொள்கையை சவுதி ஏற்கவில்லை. ஏனென்றால் சவுதிக்கு நன்றாக அமெரிக்காவின் கடந்த கால வரலாறு தெரியும்.
மத்திய ஆசியாவில் கை வைத்து ஒரு நாள் நமது தலையிலும் அமெரிக்கா கை வைக்கும் என்பது சவுதிக்கு தெரியாமல் இல்லை. இதனால்தான் ஈரானுக்கு எதிராக தனது நிலப்பரப்பை பயன்படுத்த அனுமதி மறுத்தது. எண்ணெய் வர்த்தகத்தில் அமெரிக்காவின் விருப்பத்தை ஏற்கவில்லை. இது பின்னர் தனது நாட்டையும் பாதிக்கும் என்பது சவுதிக்கு தெரியும். சவுதியும் எண்ணெய் வளம் மிக்க நாடுதான். இதனால் அமெரிக்கா ஐக்கிய அரபு எமிரேட்ஸை பயன்படுத்தி சவுதிக்கு அழுத்தம் கொடுத்ததா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஏமன் மோதலிலும் அமெரிக்காவின் தலையீடு இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இந்தியாவின் முக்கியத்துவம் என்னவென்றால், ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருக்கும் அபுதாபியில் இந்திய அரசு நிறுவனம் புதிய எண்ணெய் களத்தை கண்டறிந்துள்ளது. ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் அமலில் இருக்கிறது. இந்தியா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வர்த்தகம் $50 பில்லியன் இருக்கிறது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இந்தியாவின் 4வது பெரிய வர்த்தக கூட்டாளியாக இருக்கிறது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் பொருளாதாரம் இந்திய தொழிலாளர்கள் இன்றி இயங்க முடியாது. முகமது பின் சாயித் இந்தியா வருவது ஏன் என்றால், மத்திய ஆசியாவில் அமைதி நிலவ வேண்டும். மத்திய ஆசிய நாடுகள் ஒன்றுக்கொன்று அடித்துக்கொண்டால் அதை அமெரிக்கா பயன்படுத்தும். எனவே இவர்களுக்கு நடுவர் ஒருவர் தேவைப்படுகிறார். இந்தியாவை நடுவராக பயன்படுத்தி ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் சவுதி உறவை சீர் செய்ய அமெரிக்காவால் முடியாததை இந்தியா செய்ய முடியும் என்று நம்பப்படுகிறது. இந்தியாவின் பார்வையில் இந்தியா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உறவில் பாதுகாப்பு அம்சம் நாளுக்கு நாள் முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த சந்திப்பின் போது நடைபெறும் பேச்சுவார்த்தைகளில் பாதுகாப்பு தொழில்துறை ஒத்துழைப்பு முக்கிய இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரானுக்கு மீண்டும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மிரட்டல் விடுத்திருக்கும் நிலையில் இந்தியாவுக்கு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அதிபர் வந்திருப்பது மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.